இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் Kannyakumari, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் 5 நாட்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ள காரணத்தால் விவசாயிகள் பாசனம் செய்வதை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்த 2 நாட்களுக்கு மருந்து தெளிப்பதை தவிர்க்குமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதன் பிறகு உள்ளூர் வானிலை பொறுத்து தெளிக்கவும். மழை அல்லாத பகுதிகளில் மேகமூட்டம் மற்றும் காற்றின் அதிகபட்ச ஈரப்பதம் பூஞ்சை நோய் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் மழைக்கு வாய்ப்பில்லாத இடங்களில் பூஞ்சை கொல்லி தெளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொடர் மழையினால் வயல்களில் நீர் தேங்கி பயிர் சேதமடைவதை தவிர்க்க விவசாயிகள் வயல்களில் சரியான வடிகால் வசதியை அமைக்கவும். வயலில் மழைநீர் தேங்கும் பட்சத்தில் ஊட்டச்சத்து சரிவர கிடைக்காத போது இலைகள் மஞ்சள் நிறமாக தோன்றும். அதனால் உரங்களை அடியுரமாக கொடுக்காமல் இலை வழியாக கொடுக்குமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கால்நடை கொட்டகை கட்டமைப்பின் உறுதித்தன்மையை உறுதி செய்து கொட்டகையை சுற்றி நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஈரப்பதம் மிக அதிகமாக இருப்பதால் போதுமான குடிநீர் வழங்க வேண்டும்.